ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் விவசாயம். ஒரு அழகான காலை விறகும். அப்போதான் சூரியன் வரப்போகிற நேரம். அப்போதைக்கு ஒரு நூல் செஞ்ச கட்டில ஒரு தாத்தா படுத்து தூங்கிட்டு இருந்தார். காலையில் அப்படியே எஞ்சிக்கும் போது ஒரு ரொம்ப தூரத்துலேருந்து ஒரு பெல் சத்தம் கேட்டுச்சாம். அவரும் அதை வாங்கிட்டு எந்திரிச்சு போய் மூஞ்சி கழுவிட்டு ட்ரெஸ் மாட்டிட்டு அவர் மாட்டு வேரை தூக்கிட்டும் ரெண்டு மாடையும் கூட்டிட்டு வயலுக்கு போனாராம். அவர் போக போக வயல் வந்துட்டு அப்போதைக்கு வயலை பார்த்தா அவ்வளோ பச்சை பசேன்னு அழகாக இருந்துச்சாம் கோட்டம். அந்த வயல்லே அவரோட வயலில் போய் அந்த ஏரை மாட்டில் கட்டி அதை வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாராம். அப்போதைக்கு ஒரு காலையில் 11 மணி இருக்கும். அப்போதைக்கு ரொம்ப சூரியன் வெயில் ரொம்ப அடிச்சிச்சான். அந்த தாத்தாக்கு ரொம்ப மயக்கமாக வந்ததுனால அந்த மாடை ஏறி வந்து இறக்கி மாடை கொஞ்சோண்டு அந்த வயலுக்கு ஓரமாக இருக்கும்ல அந்த இடத்துல போய் மாடை கட்டிட்டு ஏற அப்படியே வச்சுட்டு ஒரு இப்போது விவசாயம்னா ஒரு விவசாயம் கேப் இருக்குமா, அங்கே வந்து ஒரு மரம் இருந்துச்சாம். அந்த மரத்துக்கு கீழே அந்த நிழல் அவர் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். அந்த மரத்தை பார்த்தோன்னே அந்த மரத்து கீழே நிழல் அடிச்சது. அவர் உட்காந்து அந்த தரையில் அந்த துண்டை விரித்து எடுத்து அதை படுத்து தூங்கினாராம். அசந்து தூங்கும்போது அவருக்கு ஒரு கனவு வந்துச்சாம். கனவுல சாமி வந்தாராம். ஐயா, உனங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையான்னு சாமி கேட்டாராம். ஆமாம் சாமி, ஆமாம் அப்படின்னு அந்த ஐயாவும் சொன்னாராம். அந்த சாமி சொன்னாங்களாம், சரி உனக்கு என்ன வேணுமோ சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவரும் ரொம்ப சந்தேகமாக இருந்தனால அந்த சாமி தங்க நகைகள் இவ்வளோ அள்ளி கொடுத்தாராம். அந்த ஐயா சொன்னாராம், ஐயா சாமி இவ்வளோ தங்க நகையா, எனக்கு வேண்டாம் சாமி அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த சாமி வைர தங்கத்தோட கொடுத்தாங்களாம். இல்லை சாமி எனக்கு வைரமும் வேண்டான்னு சொன்னாங்க. சரி இப்பயாச்சும் நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு அப்படின்னு கேட்டாரா சாமி. அதுக்கு அந்த ஐயா சொன்னாரா, சாமி வருஷம் வருஷம் மழையை மட்டும் வர வச்சேனா எனக்கு போதும் சாமி, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாராம். அதுவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி போயிட்டாராம். கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு அந்த மாட்டை அந்த கயிற்றை அவுட்டுட்டு வந்து அந்த ஐயாவை லேசாக காலை வச்சு இப்படி தட்டிச்சான். அவரும் ஏஞ்சிச்சு பார்த்தாராம், அங்கே யாருமே இல்லையா. அப்பாடா சாமி சொல்லிச்சு நம்மளுக்கு வருஷம் வருஷம் மழை பேஞ்சிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாராம். அப்புறமாட்டி அவர் பாதி வயல் தானே பண்ணார், பாதி வயல் ஒன்றும் பண்ணலை, அதையும் ஏற மாத்திரை கட்டி பண்ணிட்டாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒருத்தவங்க சாமி ரூபத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது வேணுமா நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு பணம் வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு பங்களா வேணும்னு சொல்லக்கூடாது. இந்த காரு, பணம், பங்களா உங்களுக்கு எது வேணுமோ அதை பண்ணுறதுக்கு, நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு எது வேணுமோ அதை தான் கேட்கணும். அந்த தாத்தா என்ன பண்ணார், வைரமோ வேண்டாம், தங்கமோ வேண்டாம், எனக்கு மழை வந்தாலே நான் வந்து பூமியில் வயலை நல்லா வளர்த்து நான் சம்பாரிச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதே போல் நீங்களும் எப்போவுமே இருந்தீங்கன்னா இந்த உலகம் நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.